முப்பாட்டி வேலு நாச்சியார் அவர்களின் இருபத்தி ஆறாவது பிறந்த தினத்தில் பி எம் டி மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான விழிப்புணர்வு பொதுக்கூட்டம் மிக்க மகிழ்ச்சியாக உள்ளது இங்கு இந்த பொதுக்கூட்டத்திற்கு கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மண்ணின் கம்பீரமே நேர்மை கொண்ட சிங்கத்தின் ரூபமே அஞ்சாத நெஞ்சமே அள்ளி கொடுக்கும் சிகரமே அழியாத சரித்திரமே வரலாற்று நாயகனே சட்டமன்ற நாயகனே இந்த மேடையை அலங்கரிக்க வந்து கொண்டு வந்து இந்த மேடையில் அமர்ந்திருக்கும் எங்களுடைய பாச தலைவர் கே என் இசக்கிய ராஜா தேவர் அவர்களே மற்றும் மேடையில் அமர்ந்து இருக்கக்கூடிய பி எம் போராளிகள் அனைவருக்கும் இங்கு அலைகடல திரண்டு இங்கு கூடியிருக்கும் வேலு நாச்சியாரின் வழி தோன்றலாக வந்த எங்களுடைய வேலு நாச்சியார் அவர்களையும் இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய பெரியோர்களையும் சிறியோர்களையும் இளைஞர்களையும் வருக வருக என வரவேற்று நம்மளுடைய பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் நிறுவன தலைவர் கே என் இசக்கிராஜா தேவர் அவர்கள் வந்து நம்மளுடைய ஒட்டுமொத்த முக்குளத்தோர் சமுதாயத்திற்கு மட்டுமல்லாமல் நம்மளை நாடி நம்ம உதவி கேட்டு வரக்கூடிய அனைத்து சமுதாயத்தின் பாதுகாவலராக விலங்கு வாழ்ந்து கொண்டு கூடிய நம்மளுடைய பாச தலைவர் கே என் ராஜா தேவர் அவர்கள் இந்த நம்ம கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிசம் அவர் நம்ம சமுதாயத்திற்காகவே அல்லும் பகலும் இருபத்தி நாலு மணி நேரமும் தூங்காமல் தூங்காமல் உண்ணாமல் ஒரே சிந்தனையுடன் சமுதாயம் சமுதாயம் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார் எப்படியாவது நம்ம சமுதாயத்தை பாதுகாக்க வேண்டும் நம்மளுடைய குல நாச்சியார்களை பாதுகாக்க வேண்டும் என்று ஒரே சிந்தனையில் இருபத்தி நாலு மணி நேரமும் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நம்மளுடைய இந்த சமுதாயத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம் அவர்களை நாம் கண்டிப்பாக நல்ல முறையில் அவர்களை பாதுகாக்க வேண்டும் அவர்களை வந்து இந்த நம்ம அதிகாரத்துக்கு கொண்டு போய் அவரை வைக்கணும் அப்படின்னா தான் நம்ம நம்ம மக்கள் எல்லாருமே வந்து பாதுகாப்பா இருக்க முடியும் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நம்ம தலைவருக்கு வந்து அதிகாரத்தை கொடுத்து அவரை சட்டமன்ற அனுப்பணும் அப்படின்னா தான் நம்ம மக்களை வந்து பாதுகாப்பாக பாதுகாப்பாக நம்ம வா வாழ முடியும் அதே சமயத்துல எந்த சட்டமன்றத்துல எந்த வேட்பாளரை நம்ம தலைவர் கையை கட்டுறாரோ அந்த சட்டமன்ற வேட்பாளருக்கு நம்ம மக்கள் ஓட்டுகளை செலுத்தி நம்ம அவங்கள வெற்றி பெற வச்சாதான் நாளைக்கு நமக்கு ஒரு நல்லது கெட்டது பிரச்சனைகளை வந்து நம்ம தலைவர் மூலியமாக அதை நிறைவேற்ற முடியும் அதை எல்லாரும் கருத்தில் கொண்டு செயல்படணும்னு கேட்டுக்கிடுதேன் அதே போல நம்ம சமுதாயத்தில் உள்ள முக்கியமான எல்லாருமே வந்து என்ன அப்படின்னா சில பேர் வந்து அவங்க சுயநிலத்துக்காகவும் அவங்கள சொத்துக்களை சேர்க்கறதுக்காகவும் தான் சில பேர் இருப்பாங்க ஆனா நம்ம தலைவர் அப்படி இல்லை அவரு அவர் வந்து சொத்துக்களை சேர்த்து நல்ல முறையில் இருக்கணும்னா ஏழு வருஷத்துக்கு முன்னோக்குட்டியே ஏழு வருஷத்துக்கு முன்னோ குட்டி பாராளுமன்ற எலெக்ஷன் வரும்போதே அவரு ஒரு டோல்கேட்டையோ அல்லது நம்ம ஆர்பர் கான்டாக்டையே எடுத்துட்டு அவரு குடும்பத்தை பார்த்துக்கிட்டு நல்ல முறையில் இருந்திருக்கலாம் ஆனா நம்ம இனத்தை அடமான வைக்க கூடாது அப்படின்னு சொல்லி நமக்கு அதிகாரம் கொடுத்தா மட்டும்தான் நம்ம சப்போர்ட் பண்ணுவோம் இல்லைன்னா நம்ம பணத்துக்கு அடிமை ஆக மாட்டோம் என்று ஒரே குறிக்கோள்ல வாழ்ந்துகிட்டு இருக்காரு அது போக அவரு நல்ல முறையில இருக்கணும் அப்படின்னா அஞ்சு வருஷத்துக்கு முன்னகூட்டி நடந்த சட்டமன்ற எலெக்ஷன்லயே வந்து பல கோடி பணத்தை அவரை வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு மேலேயே

நல்ல நம்ம இளைஞர் நம்ம மாணவ மாணவிகளை நம்ம நாச்சியார்களை வந்து தவறான வழியில் அதாவது நாடக காதல் என்று கொண்டு போகக்கூடிய அந்த சூழ்நிலையில நம்ம நம்ம நாச்சியார்களை வந்து பாதுகாக்கணுங்கிற ஒரே எண்ணத்துல இதுவரைக்கும் எதுக்கும் வில போகாம ஒரிஜினல் இருக்கக்கூடிய நம்ம தலைவர் கே என் இசுக்கராஜா தேவர் அதனால நம்ம தலைவர் சொல் கேட்டு அனைவரும் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அவருடைய வழிகாட்டுதல் படி நடக்கணும்னு அன்போடு கேட்டுக்கிட்டுதான் நன்றி வணக்கம்